சங்க காலத்துல பார்த்தோம்னா இந்த அரசர் புலவர் நட்புங்கிறது ரொம்ப அழகானதா இருந்திருக்கு, ரொம்ப நல்ல ஒரு உறவா மலர்ந்திருக்கு. நம்ம கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையர், அதியமான் ஔவையார், அதே போல பாரி கபிலர் நட்பு. பாரி பரம்பு மலைக்கு தலைவன், கபிலர் பாண்டிய நாட்டிலே திருவாதவூரிலே பிறந்தவர். பரம்பு மலை வேற ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய சிங்கம்புணரிக்கு அருகிலே இருப்பது. கொஞ்ச காலம் கபிலர் பாரியை தேடி போய் வந்திருந்தவர் ஒரு காலத்திலே நட்பு நெருக்கமான பிறகு பரம்பு மலையிலேயே தங்கிவிடுகிறார். தங்கிய பிறகு ஒரு ஆசிரியராக, ஒரு அரசவை புலவராக, அறிவுரை சொல்லக்கூடிய உற்ற நண்பராக, அதான் ரொம்ப முக்கியம், தன்னுடைய நண்பனை சரியாக வழிப்படுத்தக்கூடிய ஒரு நண்பராக இங்கே கபிலருடைய நட்பு அமைந்திருக்கிறது. கபிலர்னாலே தெரியும், குறிஞ்சி மலை பாடல்களை மிக அதிகமாக சங்க இலக்கியத்திலே முழுவதுமாக கொடுத்தவர். அப்படிப்பட்ட இவர்களுடைய நட்பு எந்த அளவிற்கு நெருக்கமானது, அடர்த்தியானது அப்படின்னா, மூவேந்தர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு பாரியை பற்றி மிக பெருமைகளை எல்லாம் எழுதியவர் கபிலர். இவன் வந்து மூவேந்தர்களுக்கு சமமானவன் பாரி கிடையாது, ஆனாலும் கூட கொடை கொடுப்பதிலே சிறந்தவன். ஒரு இடத்திலே கபிலர் சொல்றார், இவனுக்கு எந்த இடத்திலே இருந்து பகைவர்களை தாக்கினால் எந்த இடத்திலே இருந்து வாள் வரும், எந்த இடத்திலே இருந்து அம்பு வரும் என்கிற நுட்பமெல்லாம் தெரியும் அவனுக்கு. படை மடம் கிடையாது, ஆனால் கொடை கொடுக்கும் போது அவனுக்கு யாருக்கு எது என்று தெரியாது, கேட்டதை கேட்பவர்களுக்கு அப்படியே வாரி கொடுக்கக்கூடியவன் பாரி. அந்த பாரியை சூழ்ச்சியின் காரணமாக வஞ்சமாக வெல்கிறார்கள் மூவேந்தர்கள். வென்ற பிறகு அப்படியே நிர்கதியாக அவனுடைய பிள்ளைகள் இருவரும் அங்கவை சங்கவை நிற்கும் போது ஒரு தந்தையினுடைய இடத்திலே இருந்து பாரியின் நண்பராக இருக்கக்கூடிய கபிலர் அந்த இரண்டு பிள்ளைகளையும் அழைத்து வந்து திருக்கோவிலூரிலே இருக்கக்கூடிய ஒருவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். திருமணம் செய்து வைத்த பிறகு இன்றைக்கும் திருக்கோவிலூர் சென்று பார்த்தால் தெரியும், அங்கே கபிலர் குன்று இருக்கிறது. அந்த இடத்திலே இருந்து வடக்கிருந்து உயிர் துறந்தார் என்கிறது வரலாறு. இதற்கான செய்தி அங்கே இருக்கக்கூடிய, அங்கே அருகிலே இருக்கக்கூடிய கபிலக்கல் என்கிற ஒரு கல்வெட்டு கபிலர் குன்று பற்றிய ஒரு கதையை விரிவாக பேசுகிறது என்று சொன்னால், ஒரு தந்தையினுடைய இடத்திலே இருந்து தன்னுடைய நண்பனின் மறைவுக்கு பிறகு எத்தகைய நட்பை அவர் போற்றி இருக்கிறார் என்பது இந்த இடத்திலே இருந்து நமக்கு தெரிய வருகிறது.